சோசியல் மீடியாவில் கடந்த சில நாட்களாகவே வைரலாக பேசப்பட்டு வருபவர் girija oak. பெங்காலி நடிகையான இவர் மணினி எனும் படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். இந்தியில் அமீர்கான் இயக்கிய தாரி ஜமீன் பார், அட்லி இயக்கிய jawan போன்ற படங்களிலும் இவர் நடித்துள்ளார். இந்நிலையில் சமீபத்தில் கிரிஜா அளித்த பேட்டி படு வைரலானது. வீடியோக்கள், ரீல்ஸ்கள் என சோசியல் மீடியாவில் எந்த பக்கம் திரும்பினாலும் கிரிஜாவிற்கு ஹார்டின்கள் குவிந்து வருகின்றன. இதனிடையே இது குறித்து மனம் திறந்திருக்கிறார் girija oak. தனது இன்ஸ்டா பக்கத்தில் பேசியுள்ள அவர், கடந்த 3 நாட்களாக சமூக வலைதளங்களில் நடப்பவை எல்லாம் ஒரே நேரத்தில் கிறுக்குத்தனமாகவும் சிறப்பானதாகவும் இருக்கிறது. திடீரென என் மீது நிறைய கவனம் குவிந்துள்ளது. என்னுடைய நண்பர்களும் உறவினர்களும் மீம்ஸ் மற்றும் போஸ்டர்களை அனுப்புகின்றனர். அவை நகைச்சுவையாகவும் கிரியேட்டிவாகவும் இருக்கிறது. அதே வேளையில் சில மோசமான வகையில் AI மூலம் சித்தரிக்கப்பட்ட படங்களும் வருகின்றன. அவை என்னை ஆபாசமான வகையில் காட்ட முற்படுகின்றன. அவை என்னை அசௌகரியமாக உணரச் செய்கின்றது. ஒரு விஷயம் வைரலாகும் போது என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியும். இப்படியான படங்கள் லைக்ஸ் கிடைக்கும் வரை பரப்பப்படும். ஆனால் என்னை வருத்தமடைய செய்வது என்னவென்றால் இதற்கு ஒரு எல்லை இல்லை என்பதுதான். எனக்கு 12 வயதில் மகன் இருக்கிறான். அவன் இப்போது சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதில்லை. ஆனால் காலப்போக்கில் அவனும் அவற்றை பயன்படுத்துவான். இந்த படங்களும் எப்போது இணையத்தில் இருக்கத்தான் போகிறது. அவன் தன் தாயுடைய இப்படியான படங்களை பார்க்க நேரும் என்பது என்னை அச்சமடைய செய்கிறது. அதை அவன் எப்படி எடுத்துக்கொள்வான்? இதனை இப்போது ரசிக்கும் நபர்களைப் போலவே அவனுக்கு கண்டிப்பாக இவை உண்மையான படங்கள் இல்லை என்பது தெரியும். என்னால் இதனை தடுக்க எதுவும் செய்ய முடியாது என தெரியும். ஆனால் அதற்காக எதுவுமே செய்யாமல் இருப்பது சரி என எனக்கு படவில்லை. எனவே உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். AI பயன்படுத்தி ஆண் அல்லது பெண் படங்களை மார்பிங் செய்யும் நபர் நீங்கள் என்றால் நீங்கள் செய்வதை பற்றி சற்று சிந்தியுங்கள். லைக் செய்தாலும் உங்களிடத்தில் பிரச்சனை இருக்கிறது. நீங்கள் எப்போதும் போல எனக்கு அன்பை கொடுங்கள். நானும் எனது பணியை சிறப்பாக செய்கிறேன் என பேசியுள்ளார்.